வணக்கம். செய்திகள் வாசிப்பது ஆர்எம் நந்தினி.
மக்கள் ஊழல் தடுப்பு இயக்கம் மற்றும் Manitha Urimaigal Meetpu ஊடகம் ஆகியவற்றின் நீலகிரி மாவட்ட அலுவலகம் வரும் இரவு 10:12 2024 அன்று காலை 11 மணிக்கு பந்தலூர் வட்டம் ஐயங்கொல்லியில் திறப்பு விழா இனிதே நடைபெற்றதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இதில் மக்கள் ஊழல் தடுப்பு இயக்கத்தின் நீலகிரி மாவட்ட தலைவர் டிரைவ் அகிலேஷ் அவர்கள் தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினர்களாக மக்கள் ஊழல் தடுப்பு இயக்கத்தின் தேசிய ஆலோசகர் திரு அஷ்ரப் அவர்கள் மற்றும் மாநில தலைவர் மதுசூதனன் ஆகியோர் மக்களுக்கான உரிமைகள் குறித்து விளக்க உரை ஆற்றினார்கள். மக்கள் வாழ்வாதார பாதுகாப்பு இயக்கத்தின் தலைவர் திரு சிபி, அதன் செயலாளர் திரு விஜயசிங்கம் அவர்களும் நீலகிரி மாவட்டத்தில் நிகழும் மனித வனவிலங்கு மோதல் குறித்தும் அதற்குண்டான தீர்வுகள் குறித்தும் சட்ட ஆலோசனைகள் குறித்தும் விளக்கவுரை ஆற்றினார்கள். இந்நிகழ்வில் சதீஷ், பிரதீப், சுப்பிரமணியம், குஞ்சுமோன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கி சிறப்பித்தனர். இறுதியாக மக்கள் ஊழல் தடுப்பு இயக்கத்தின் மாவட்ட செயலாளர் சுபாஷ் அவர்கள் நன்றி உரை கூறினார்.
இத்துடன் செய்திகள் முடிவடைந்தன. இனி செய்திகள் நாளை தொடரும். உங்களிடமிருந்து விடைபெறும் Manitha Urimaigal Meetpu செய்தியாளர் ஆர்எம் நந்தினி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Manitha Urimaigal Meetpu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும், பெல் ஐகான் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணவும். நன்றி, வணக்கம்.